ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Raji Siva vlogல என்ன பார்க்க போகிறோம்னா, வெத்தலை விளக்கு தான் போட போகிறோம். அதை இன்றைக்கி வீடியோ போட போகிறேன். நிறைய பேர் வெத்தலை விளக்கு போடுறத போடுங்க அப்படின்னாங்க, அதுதான் போட போகிறேன். இப்போ வெத்தலையில் வந்து ஆறு வெத்தலை எடுத்துக்கிட்டேன். பித்தாளை தட்டில் தான் வச்சுருக்கேன். தெரியுதா பித்தாளை தட்டு? அதில் வந்து ஆறு வெத்தலை வச்சுருக்கேன். ஆறு வெத்தலையிலையும் சந்தன குங்குமம் வச்சுருக்கேன். தூரமாக காமிச்சாலும் தெரியும். சந்தன குங்குமம் வச்சாச்சு. இப்போ நெய் நெய் ஊற்ற போகிறேன். அதுக்கப்புறம் விளக்குக்கும் நெய் ஊற்றணும். பொட்டெல்லாம் வச்சு திரி போட்டாச்சு. எதுக்கு திரி குட்டியாக போட்டிருக்கேன்னா, நம்ம நெய் கொஞ்சமாக தானே ஊற்றி விளக்கு பொருத்துவோம், நெய் தீபம் தானே ஏற்ற போகிறோம். அதனால் வந்து சின்ன சின்ன திரி போட்டால் போதும்னு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த தனியாக இந்த விளக்கு வந்து என் மகள் வந்து பெருமாளுக்கு தனியாக போடுவாள். அதுக்குள்ளது தான் விளக்கு. அவள் ஊற்றி வச்சுட்டா ரெடியாக. இந்த வெத்தலையை பத்திரமா எடுத்து வைக்கணும். அடுத்த இப்போ விளக்குக்கெலாம் நெய் ஊற்றியாச்சு. இந்த இவ்வளோ தான் ஊற்றுறோமா, அதனால தான் திரி சின்னதாக போட்டுட்டேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி இந்த இதுதான் நெய் ஏற்றி வச்சுருக்கோம். மாதுளம்பழமும் ஆரஞ்சும். மாதுளம்பழம் எப்பயுமே ரெகுலராக வாங்குறவங்ககிட்ட தான் வாங்குவேன். ஆனால் குட்டி குட்டியாக இருக்குது. சரி எப்படி இருக்குன்னு பார்ப்போம், வேண்டான்னு சொல்லவும் முடியல, வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி பஞ்சமி வேறு, கடைசி செவ்வாய் வேறு. உள்ளக்க வந்து வராகி அம்மனுக்கும் விளக்கு போட்டாச்சு. அவங்களுக்கு எப்பயுமே எரிஞ்சு விளக்கு அணையவே விட மாட்டேன், எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். யார் விருந்தாளுக்கு வந்தாங்கன்னா நைட்டு குளிர வச்சுருவோம். அதுக்கப்புறம் எரிஞ்சு விளக்கு போகிறதுனா அணைய வைக்கவே மாட்டேன். எண்ணெய் ஊற்றிக்கிட்டே இருப்பேன், எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அது ரூம்குள்ளே சாமி தனியாக வச்சுருக்கனால போட்டிருக்கோம். இங்கேனா நமக்கு வைக்க முடியாது, அதனால் இது எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். இப்போ என் மகா வந்து பெருமாளுக்கு வந்து விளக்கு போடுவான்னு சொன்னல, அது வந்து இந்த பெருமாள் தான். முகத்தெல்லாம் மறைக்காமல் போடணும் பாப்பா. ஆ இப்போ அழகாக தெரியுதா? அதுக்கு செயின் போட்டிருக்கா பாருங்க, செம்மையாக இருக்குது. அப்படியே பெருமாள் வந்து ஜொலிக்காரு, சூப்பராக இருக்குது. இப்போ பெருமாளுக்கு விளக்கு போட்டாச்சு. ஒரு குட்டி பெருமாள் வந்து இது திருப்பதியில் வாங்கினது. அவங்க வந்து இது சிம்மாசனத்தில் உட்காந்துருக்காங்க, இவங்க இதில் உட்காந்துருக்காங்க. ஓகே, அவ்வளோதாங்க இன்றைக்கி என்னோடய வேலைகள். இன்றைக்கி வெத்தலை தீபம் வேறு போட்டாச்சு, முடிஞ்சுச்சு. ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.